ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா Foot Crack Cream பார்க்க போறோம். இந்த ஃபுட் க்ரீம் வந்து எல்லா டைப் ஆஃப் ஸ்கின்னுமே யூஸ் பண்ணலாம். ஃபுல்லி நேச்சுரல் தான், எந்த சைடு எஃபெக்ட்டுமே வராது. ஃபுல்லி பட்டர்ஸ் மட்டுமே வச்சு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதுல shea butter, cocoa butter, beeswax, almond oil, அதுக்கப்புறம் வந்து நம்ம கோகோனட் ஆயில், நிறைய டர்மரிக் ஆயில் சொல்லி செம்ம ஃபுல் நேச்சுரல் இன்கிரீடியன்ட் மட்டுமே வச்சு பண்ணிட்டு இருக்கோம். இது நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா ரெகுலரா வந்து நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி உங்களோட கால் நல்லா வாஷ் பண்ணிட்டு நல்லா தொடச்சிட்டு இந்த க்ரீம் கொஞ்சமா எடுத்துட்டு நல்லா ஜென்டில் மசாஜ் கொடுத்துட்டு ஓவர் நைட் அப்படியே விட்டுடுங்க. மார்னிங் எந்த வாஷ் பண்ணும்போது வித்தின் டென் டேஸ்ல வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ரிசல்ட் இருக்கும். சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், சூப்பர்வான ரிசல்ட் இருக்கும். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும்னா கீழே ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கால் ஆர் மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டர் நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி உண்டு.